வணக்கம்.
எதுக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுது? எந்த நோக்கத்துக்காக, எந்த கோரிக்கைக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுது?
எந்த நோக்கம்னு எப்படி கே சொல்றது? இது வந்து தமிழர்களோட தொடர்ச்சியா இனப்படுகொலை வந்து நடக்கிற விஷயம்தான் இது. ஆஹ் இதன் நோக்கம் என்னன்னா நம்மளுக்குன்னு ஒரு தனி தேசியம் அமைக்கணுன்றது தான் இது. ஆஹ் மற்றபடி இது என்னன்னா உலக நா உலக நாடுகளாகட்டும், உலக நாட்டுல இருக்கிற தமிழர்களாகட்டும், ஆஹ் என் ஒரு தமிழனுக்கு ஒரு அநீதி வந்து இனப்படுகொலை வந்து முன்னிட்டு யாருமே எதுவுமே கேட்காதது தான். இந்த மண்ணை நாங்க தான் தமிழர்கள்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களும் எந்த ஒரு குரலும் கொடுக்கல, எந்த அரசியல்வாதிகளும் இருக்கல, எந்த கட்சிகளும் கொடுக்கல. இது வந்து உலக அரங்கத்துல வந்து தமிழ் தமிழ் இனத்துக்கு நடந்த ஒரு அநீதியை வந்து நம்ம பறைசாற்றணும், அதற்கான ஒரு தீர்வு கேட்கணும். த தமிழ் தேசியத்துக்கான ஒரு விடுதலை நோக்கி எங்களோட பயணம், அதற்கான சேர்ந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு சென்னையில் நடக்குது.
புரியுது. செம்மணியில அப்படி என்னதான் நடக்குது? seeman அவர்கள் இவ்வளவு பேசுற அளவுக்கு நடக்குதுங்களாங்க?
ஏப்பா இவ்வளவு பேசுறதுனால இது இது வந்து செம் இப்ப செம்மணியில மட்டும் நடக்கல, இது அதுல வந்து ஒரு துளிதான் இது. இனப்படுகொலை எப்படி காலம் காலமாக ஆய் அதாவது எண்பதுகள்ல இருந்து வர இது தொன்று தொட்டு நடக்கிற இனப்படுகொலை தான். ஒரு எவிடென்ட் எல்லாம் இல்ல, இதுக்கு வந்து சாட்சி இருக்கா? உங்களுக்கு நடந்தது வந்து இனப்படுகொலை என்று உலக நாடுகள் வந்து கேக்குது இல்லையா? மறை மறைச்சிருக்காங்க. இங்க இருக்க ஆட்சியாளர்களோ, வல்லரசு இந்தியா நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த இந்திய ஆட்சியாளர்களோ அரசியல்வாதிகளோ தமிழகத்தை ஆண்டுகின்ற அரசியல் கட்சிகளோ எல்லாருமே வந்து மௌனித்து இருக்காங்க. சாட்சி இருக்கான்றாங்க. அந்த சாட்சி வந்து என்கிட்ட நிறைய இருக்கு, அதுல ஒரு பகுதி தான் இது. இதை வந்து நிறைய பேச வேண்டியது இருக்கு. இது வந்து ஒரு சின்ன துளி தான் இது.
புரியுதுக்கா. கும்மிடிப்பூண்டியில அந்த ஒரு சின்ன குழந்தைக்கு நடந்த கொடுமை நீங்க பார்த்திருப்பீங்க. நேத்து ஒருத்தரை வந்து பிடிச்சிருக்காங்க, அவரு இன்னைக்கு கைதும் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
நல்ல விஷயம் தான் உடனே. ஆனா வந்து இதுக்கு எடுக்கிற டைம் பீயிங் பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டு தான் இது.
ம்
ஆஹ் இதுல வந்து என்ன ஒரு இந்த இதோட பாங்கு எப்படி போகிட்டு இருக்குன்னு தெரியல.
ம்
ஆனா வந்து இது ஒண்ணு மட்டும் புரியுது, தமிழ்நாட்டுல வந்து ஆஹ் சின்ன குழந்தையில இருந்தும் சரி பெரியவங்களுக்கும் சரி எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இதுக்கு வந்து மெயின் காரணம் இது. இப்ப இந்த கும்மிடிப்பூண்டி நிகழ்வு வந்து இது இப்போதான் பெருசா பேசப்படுது. ஆனா வந்து தொடர்ச்சியா இன்னைக்கு கூட நிறைய நிகழ்வுகள் பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடந்துட்டு இருக்கு, ஆஹ் பாலியல் சீண்டல் தான் நடந்துட்டு தான் இருக்கு. இது வந்து ஏன் இது இவ்வளவு பெரிய பேசும் பொருளா ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹ் வட மாநிலத்தவர் வந்து பண்ணிட்டாங்க, அதை பண்ணவன் யாருன்னே தெரியல அப்படின்னு பல அழுத்தங்கள் கொடுத்து நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஆனா இது ஏன் இவ்வளவு தாமதமா இருக்கு? இதெல்லாம் தான் அண்ணன் வந்து சொல்வாரு, எந்த ஒரு தீர்வுக்கும் உடனே நண்ட தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு இது போக்கு இனிமே தான் தெரியும்.
புரியுது
பட் கண்டுபிடிச்ச என்ன யூஸ் தம்பி, ஒண்ணுமே கிடையாது இல்ல.
புரியுது. இந்த வழக்குல வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அது எப்படி பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து பதினஞ்சு நாள் ஆயும் அவர் ஒரே ஆடையில இருக்காருன்றது பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ஆமா, இதுல வந்து எப்படின்னா அந்த நீங்க பாருங்க, ஒரே ஆடையில இருக்கிறதே வந்து நான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நான் செஞ்சுட்டேன் அப்படின்னா, இல்ல நான் தனிப்பட்ட முறையில செஞ்சுட்டாலும் ஒண்ணு நான் என்ன பாதுகாப்பு பண்ணணும்னு நினைப்பேன், இல்லையா எனக்குன்னு ஒரு கேங் கேங் செட் பண்ணி பண்ணியிருந்தா நான் அதுல வந்து மாட்டிடக்கூடாதுன்னு ஒரு கிளவரா இருப்பேன். ஒரே ஆடையிலனா ஒண்ணு அவன் சைக்கோவா இருக்கணும், இல்லைன்னா மன அதான் சைக்கோவா இருக்கணும், இல்லைன்னா மனநல ஒரு மென்டல் பர்சனா தான் இருக்கணும். ஆனா இது எப்படின்னு தெரியல. இதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் தான் இருக்கு. ஆஹ் இப்போ போற போக்கில தான் தெரியும். இன்னும்
புரியுது. தமிழ்நாடு அரசே இந்த வழக்கை மூடி மறைக்கணுன்றதுக்காக ஏதாவது உத்திகளை பயன்படுத்துறாங்களா?
இருக்கவும் வாய்ப்பு இருக்கு தம்பி.
ம்
ஏன்னா நம்ம நம்மளோட காவல்துறை வந்து பிரில்லியண்டா எல்லாமே செய்வாங்க, புரியுதா? இது ஏன்னா அந்த அந்த சிறுமி வந்து பாருங்களேன், எந்த ஒரு பொருளாதார பின்னணியும் ஸ்ட்ராங்கா இல்லாத பர்சன் இது.
ம்
இதே வந்து இவங்க இத்தனை ஒரு ரெண்டு வாரம் காலம் தா தாழ்ந்துதான் இந்த இதுவை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே வந்து ஒரு அரசியல்வாதி பிள்ளைகளுக்கோ இல்ல பணம் சார்ந்த பிள்ளைகளுக்கோ நடந்திருந்தா இது ரெண்டு ரெண்டு நாள்ல நடந்துரும். பட் அப்படிதான் நாங்க பாக்குறோம். பாப்போம் இதோட இது இப்பதானே கண்டுபிடிச்சிருக்காங்க.
புரியுதுக்கா. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து seeman அவர்களை தொடர்ந்து விமர்சிட்டு இருக்காரு. seeman உம் முதல்வரும் சந்திச்ச விஷயத்துல பல்வேறு சந்தேகங்கள்லாம் எழுப்பியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அதுக்குதான் கொஞ்ச நாள் முன்னாடி பண்ண மேடையில சொல்லிட்டாரு, அது வந்து ஒரு மனித மாண்பு அப்படின்ட்டுன்னு.
ம் ம்
அது ஏன் வந்து திராவிடனாலுமே நாம் தமிழர் கட்சி எதுக்கணும்னு தான் ஏதாவது இது இருக்கான்னு எதிர்ப்போம்.
ம்
எங்களோட அரசியல் கோட்பாட்டுல நாங்க எதிர்த்து நிக்கிறோம். நாங்க எங்களோட இப்போ இன நடந்த இன படுகொலைக்கு வந்து அவர்கள் தான் வந்து காரணம். ஏன்னா வந்து ஆஹ் உலக வல்லரசு நாடுகள் எல்லாமே வந்து நாங்க எந்த முடிவு எடுத்தாலும் இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்ப அப்படி இருக்கும்பொழுது நாற்பது எம்பியை வச்சிருக்கவங்க அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும். இது என் என் இன மக்களுக்கு இது நடந்திருக்கணும், ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கணும். அது இல்ல. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம முரண்றோம். இது வந்து ஒரு அரசியல் மாண்பு. அண்ணனோட அப்பா இறந்திருக்கும் போது முதல்வர் வந்து அவர் வந்து ஆறுதல் தெரிவிச்சாரு. அது இப்போ ரெண்டு மூணு நிகழ்வு வந்து ஆறுதல். இது வந்து நீங்க ஒன்னே ஒண்ணுதான் அந்த ஊடகம் எல்லாமே பண்ணுவோம். இது ஏன் வந்து முதல்வரை சந்திச்சு மட்டும் இவ்வளவு ஒரு பேசும் பொருளா பண்றாங்கன்னு தெரியல. அண்ணா வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அப்பா இறந்தாங்க, அதுக்கு போனாங்க அப்பா. ஆஹ் எல்லா தொடர்ச்சியா அரசியல் தலைவர்களாகட்டும் இல்ல வந்து அறிஞர் பெருமக்கள் யார் இறந்தாலும் அண்ணன் போய் கொடுக்குறாரு. இது வந்து ஆஹ் முதல்வர்ன்றது ஒரு பேசுறது வந்து அது ஒரு விமர்சனத்துக்கு ஆளாகிறது. ஏன் தான் அப்படி பண்ணான்னு தெரியல. இத்தனைக்கும் சவுக்கு சங்கம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஊடக அவரே இந்த ஸ்டாண்ட்ல பேசுறதுன்னு தெரியல.
ஆனா என்ன நோக்கத்துக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த ஒரு சம்பவத்திற்காக இப்போ போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
இல்லை, சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடுகாட்டில் ஒரு அந்த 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 சுடுகாட்டினுடைய ஒரு கட்டடம் கட்டுறதுக்காக கீழே வந்து நோண்டின போது அங்கே வந்து மனித எச்சங்கள், எலும்பு கூடுகள் வந்து அங்கே கிடந்து கிடச்சிது. அது வந்து இந்த ஒரு பேர் அதிர்ச்சியை வந்து உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அது ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை கடும் நெருக்கடி கொடுத்து அதை மேலும் அகழாய்வு செய்து பார்க்கிற போது இதுவரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் அங்கே வந்து கிடைச்சிருக்கு. அதுல ரொம்ப கொடூரமானது என்னன்னா, ஒரு குழந்தையோடு, ஒரு சின்ன ஒரு ஒரு வயது குழந்தையோடு இருக்க ஒரு தாய் வந்து அங்கே கிடைச்சிருக்கா. ஒரு பள்ளிக்கு செல்ற புள்ள வந்து அப்படியே அந்த பேக்கோட வந்து கொல்லப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து தாங்கி கொள்ள முடியாத பெரும் துயரத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ உயிரற்ற அந்த எலும்பு கூடுகள், அந்த அங்கு நடந்த இனப்படுகொலை, அங்கு நடந்த போர் குற்றங்கள், அங்கு நடந்த மனிதத்துவத்துக்கு எதிரான அந்த குற்றங்களுக்காக அந்த உயிரற்ற எலும்பு கூடுகள் எழுந்து நீதி கேட்கிற போது உயிருள்ள நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த இனப்படுகொலைக்கு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் பாதுகாப்பா வச்சிருக்கிறோம், ஒரு விசாரணைக்கு வாங்கன்னு கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை அழைச்சிட்டு போய் அவர்கள் படுகொலை செய்திருக்கிறார்கள். அதுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி சர்வதேச சமூகத்துக்கு ஒரு பாரிய அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து தொடங்கி இருக்கிறோம்.
ம்.
இது வந்து ஒரு தொடக்கம் தான். நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இன்றைக்கு சென்னையில வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க.
ம்.
எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, முழுமையான நேர்மையான சர்வதேச சமூகத்தினுடைய மேற்பார்வையில் இந்த விசாரணை நடக்கணும்.
ம். ம்.
சர்வதேச சட்டங்களின் கீழே குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உண்மையான அந்த என்ன உண்மை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கான நீதியும் கிடக்கணும், அவர்களுக்கான இழப்பீடும் வந்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் முன் வச்சு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்கோம்.
புரியுதுண்ணா. ஆனா இவங்க வந்து நீங்க சொன்னது போல சரணடைஞ்சவங்களாகவோ இல்ல இந்த மாதிரி வந்தவங்க தான் இருப்பாங்கன்னு நீங்க எப்படி நான் முடிவு பண்றீங்க?
இப்ப நான் ஒரு ஒரு குழந்தையோட ஒரு பெண்ணோட சடலம் வந்து கிடைச்சிருக்கு.
சரி,
அவங்க யாரு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல போர்ல யார் வேணா இறந்துருக்கலாம், இவங்க தான் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
போர்ல இல்லம்மா, போர்ல போரில் இறந்திருந்தாலும் அதான் போர்க்குற்றம், மனிதநேயத்துக்கு எதிரான குற்றம், திட்டமிடப்பட்ட, புரியுதுங்க, திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை.
ம். ம்.
அது இது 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 மூணையும் செஞ்சா தப்பு. இது மூணையும் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம்.
இவர்கள் குற்றவாளிகள். அப்படியான குற்றவாளிகள் இலங்கையில இருக்காங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த மனித புதகுழிகள் இங்க கிடைச்சிருக்கு இல்லையா, இந்த குற்றங்களுக்கு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்காவும் காரணம்.
ம்.
ஏனென்றால் அன்றைக்கு இந்த இறுதி யுத்தம் நடந்த போது அந்த யுத்தத்தின் மிக பெரும் பங்காளனாக அனுரகுமார திசநாயக ஜேவிபி இருந்திருக்கு.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால இந்த குற்றச்சாட்டை நாங்கள் விரிவுபடுத்துவதன் மூலமா, சர்வதேச சமூகத்திடம் இதை எடுத்து செல்வதன் மூலமாக அந்த அப்பாவி தமிழ் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
ம். ம். புரியுது. இது போல ஆர்ப்பாட்டம் நடத்தாம உங்களுக்கு முதல்வரை நேரடியா போய் சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கு, நேரடியா போய் ஒரு கோரிக்கை வைக்கலாமே.
இது வந்து கோரிக்கை தமிழ்நாடு அரசுகிட்ட வைக்கிறது இல்லை தம்பி, சர்வதேச சமூகத்துக்கிட்ட வைக்கிறோம், ஐநா மன்றத்துக்கிட்ட நாங்க வைக்கிறோம்.
ம். சரி. ம்.
அதனால இதை போய் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து பாவம் அவங்க தான் இதை முன்னெடுத்திருக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? அவர்கள் தமிழர்களுடைய பிரதிநிதியாக தங்களை உணர்ந்திருந்தால், தமிழ் மக்களினுடைய வாக்கை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் என்கிற சுய சிந்தனை அவர்களுக்கு இருந்திருந்தால், இந்த சர்வதேச கண்டனத்தை, இந்த செம்மணி புதை மனித புதைகுழியில் வந்து கிட கிடைத்திருக்கக்கூடிய எச்சங்களை சர்வதேச கவனத்துக்கு கொண்டு போற வேலையை செஞ்சிருக்க வேண்டியது மாநில அரசு.
ம். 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 ம்.
இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து இது குறித்த இந்திய அரசின் கண்டனத்தை பெற்றிருக்க வேண்டியது மாநில அரசு.
ம். ம்.
அவங்க அதை செய்யலைங்கிறதுனால தான் நாங்க செய்யறோம்.
புரியுது. சவுக்கு சங்கர் அவர்கள் கூட முதல்வரும் seeman அவர்களும் சந்திச்சதை விமர்சிச்சு இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு, குறிப்பா சொல்ல போனோம்னா விஜயலட்சுமியோட வழக்கம் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
தம்பி, குற்றச்சாட்டுகள் சொல்றது, ஒரு அனுமானமா பேசுறது, இதெல்லாம் ஊடகவியலாளர்களுக்கு இயல்பா உள்ளது.
சரி. ம். ம்.
புரியுதுங்களா? அது வந்து மதிப்புக்குரிய தம்பி சவுக்கு சங்கர்னு மட்டும் நான் சொல்லலை.
ம்.
அவர் ஒரு கோணத்துல இப்படி சொல்றாரு, இன்னொருத்தவங்க ஒரு கோணத்துல திமுகவோடு இப்ப கூட்டணி வைக்க போறாங்க, அதுக்கான ரகசிய சந்திப்பு தான் இந்த சந்திப்புங்கிறாங்க.
ம். சரி. சரி.
உண்மை என்ன? உண்மை மூ க முத்து அவர்களுடைய மரணத்துக்கு முத நாள் அவர் போக முடியல.
ம். ம்.
அப்ப அவங்க கேட்கும்போது, நீங்க எங்க வீட்டுல வச்சுதான் நாங்க எல்லா மரியாதையும் நாங்க செஞ்சோம், அதனால இங்கேயே வந்துருங்கன்னு அவங்க கூப்பிட்டாங்க.
ம். ம்.
அதனால அண்ணன் போய் அங்க போய் பார்த்துட்டு வந்தாரு.
புரியுது.
இதுதான் உண்மை நடந்தது.
ம்.
இதுல இப்போ ஊடகவியலாளர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது. மருத்துவமனையில இருந்தும் முதல்வர் அவர்கள் உங்களோடு ஸ்டாலின் என்ற திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். மக்கள் கிட்ட குறைகளை ஆன்லைன் மூலியமா கேட்டுட்டு இருக்கார். எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து நாடகம்.
ம்.
அவரை அவருக்கு தலை சுத்துறது மாதிரி இருந்துச்சு, அதனால மருத்துவமனைக்கு போனாங்க.
ம்.
மருத்துவர்கள் முழு ஓய்வில் ரெண்டு நாள் இருங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப முழு ஓய்வில் ரெண்டு நாள் இல்லாம நான் அங்க திராவிட லுங்கியை கட்டிக்கிட்டு நான் வந்து வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னா அது எப்படி சரி?
ம்.
அப்ப வந்து என்ன நாடகம் நடத்துறீங்களா நீங்க? ஏன்னா அவ்வளவு வேலை செய்யற ஆளா நீங்க? இப்ப தமிழ்நாட்டுல வந்து எல்லாத்தையும் அந்த மாதிரி வேலை செஞ்சு எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல அப்படியே வச்சிருக்கீங்களா நீங்க?
ம். ம்.
புரியுதுங்களா? முந்தா நாள் கூட வந்து புதுக்கோட்டையில ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் வெட்டி போட்டாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்படி சந்திச்சிருச்சுக்கிட்டு இருக்கு.
ம். சரி.
நீங்க அங்க உட்காந்து என்ன எழுதி என்ன நீங்க வந்து நடத்துறீங்க தமிழ்நாடு அரசை?
ம்.
முறையா ஓய்வு எடுத்துட்டு வாங்க ஐயா.
ம். இல்ல, கும்மிடிப்பூண்டி சம்பவத்துக்கு கூட இருபது தனிப்படை அனுப்பி அமைச்சு கட்டுப்பிடிச்சிட்டாங்கல்ல.
தம்பி, நாங்க திரும்ப திரும்ப நாங்க என்ன தெரியுமா சொல்றோம், தனிப்படை அமைச்சு கண்டுபிடிக்கிறது கிடையாது.
ம். ம்.
குற்றமே நடக்காம குற்றமே இல்லாம மாநிலத்தை வந்து ஆக்குறது தான் சரியானதுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு.
ம்.
ஆனா கா அந்த வேலி, அதாவது வேலியே பயிரை மேய்வது போல காவல்துறையே தொடர்ந்த குற்றங்களை நிகழ்த்துறதை நாங்கள் வன்மையா வந்து கண்டிக்கிறோம். காவல்துறையை கையில வச்சிருக்கிற முதலமைச்சர் அதையெல்லாம் சரி செய்யாம சும்மா அங்க தனிப்படை அமைச்சிட்டேன் இங்க தனிப்படை அமைச்சிட்டேங்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை.
புரியுது.
ஆயிரம் விளக்கு தொகுதியில வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. இன்னும் யாரும் கூட்டணி பத்தியே பேச முடியல. அண்ணனே வந்து இப்ப கூட்டணி போவாராங்கிற மாதிரி தான் சில கேள்விகள் முன்வைக்கிறாங்க. நூத்தி ஐம்பது வேட்பாளர்கள் கிட்ட தேர்வு செஞ்சுட்டதா சொல்றாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர்.
இல்ல தம்பி, நாங்க தொடர்ந்து சொல்லிட்டோம். நாங்க ஒருபோதும் அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்ச போதே சொல்லிட்டாரு, திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு நாங்க சொல்லிட்டோம். அதைத்தான் திரும்ப திரும்ப அண்ணன் சொல்லிக்கிட்டே இருக்காரு. பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது அன்னைக்கு விழுப்புரத்துல கேட்டாங்க, இன்னும் எட்டு மாசம் இருக்கு, seeman போன்றவர்கள் எங்களோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடப்பாடி சொல்றாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அண்ணன் சொன்னாரு சிரிச்சுக்கிட்டு, இன்னும் தான் எட்டு மாசம் இருக்குல்ல, அப்ப பாத்துக்குவோம் அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். இதுக்கு அர்த்தம் நாங்க கூட்டணிக்கு போக போறோம் அப்படிங்கிறது கிடையாது. கூட்டணிக்கு போறதா நாங்க இருந்தோம் அப்படின்னு சொன்னா நாங்க ஏன் ஐயா வந்து நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை நாங்க ஏன் அறிவிக்க போறோம் சொல்லுங்க பாப்போம்? யாராவது செய்வாங்களா? அதனால நாங்க கூட்டணி வைக்கலைங்க, நாங்க தனிச்சு தான் நிற்போம். தோல்வியை பற்றிய கவலை எங்களுக்கு இல்லை. நாங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று நினைப்பது இங்க ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தானே ஒழிய ஆட்சி அதிகாரத்துக்கோ பதவிக்கோ கிடையாது. அதனால நாங்க யாரோடையும் கூட்டணி போக மாட்டோம்.
ஆனா இப்ப அண்ணன் வந்து இன்றைய தினம் மேடையில பேசும்போது அதிமுகவுக்கு திமுகவை நம்ம அடிக்கலாம்னு போகும்போது குறுக்க நம்ம இனத்தவர்கள் வந்து தடுத்துடுறாங்க, இனி அவர்களுக்கும் பதிலடி கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்காரு. அதை நம்ம தோழமை அரசியலா இருக்கக்கூடிய திருமாவளவன், அன்புமணி, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களை போன்றவர்களுக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி பார்க்கலாம்.
இல்ல, அதை மட்டும் கிடையாது. அதிமுகவில் இருக்கிறவங்களாம் யாரு? ஏன் சித்த அதை தான் சொன்னார் அண்ணன், சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சான் இவன் தான் இருக்கிறான். திமுகவில் இருக்கிறவனும் அவன் தான் இருக்கிறான். நம்ம அவங்கள நம்மளை திமுக காரர்களை அதிமுக காரர்களை ஏறி அடிக்கிற போது இவங்களும் குறுக்க குறுக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னார். இது ஒரு கருத்து, நீங்கள் சொல்றது ஒரு கருத்து, ரெண்டுக்குமே அது பொருந்தும். சரி தம்பி, மகிழ்ச்சி.
ஆனா இது ஒரே ஒரு கேள்வி. திருவண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா பேருந்து நிலையம் கூட பேரை மாத்தி பேருந்துகள்ல அருணாச்சலம்ங்கிற மாதிரி பதிவு பண்றதை பார்க்க முடிஞ்சது. நம்மளே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி தான் அதை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கேன்சல் பண்றாரு. இப்போ அரசு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிற அளவுக்கு மாறி இருக்கு. தமிழர்கள் அங்க நிலம் கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க அந்த விஷயத்தை
இல்ல, உண்மைதான். ஐயா ஏவா வேலு அவர்கள் அங்க வந்து முதன்மையான ஒரு பொறுப்புல இருக்கிற போது அது அப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது எங்கள் எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு. புரியுதுங்களா? தமிழர் அல்லாத ஒருத்தர் அங்க இருக்காரு. அப்ப அவருக்கு தெரியாம தான் வந்து இப்ப பேருந்துகளுடைய பெயரை மாத்திட்டாங்களா? அவருக்கு தெரியாம தான் அங்க இருக்கக்கூடிய பதாகையில எல்லாம் வந்து தெலுங்குல வந்து எழுதுறாங்களா? அப்போ தமிழ்நா தமிழ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், கட்சியினுடைய ம மந்திரி பதவியில் இருக்கக்கூடியவர்கள், பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களா இருந்தா இது நடக்காது. புரியுதா நான் சொல்றது? தொடர்ந்து பெரிய மந்திரி பதவிகளில் தமிழர்கள் அல்லாதவர்கள் இருக்கிற போது இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.